அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, ஸ்ரீதேவிகளே, குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா இஹ்லாஸ், இந்த சூறாவை யார் விரும்பி ஓதி வருவாங்களோ இந்த சூரா அவர்களை சுவர்க்கம் கொண்டு போகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய பரிபூர்ண அன்போடு சுவர்க்கம் கிடைக்கும். அல்லாஹ் அவர்களை மிக விரும்புவான். இந்த சூறாவை ஓதக்கூடியவர்களை அல்லாஹ் மிக விரும்புவான். அது மட்டுமா, இந்த சூறாவை யார் ஒரு நாளைக்கு மூணே மூணு தடவை ஓதுவாங்களோ முழு குர்ஆனையும் முழுமையாக ஓதின சவாபு நன்மைகள் கிடைக்கும், எந்த குறையும் இல்லை. இதே குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஒரு நாளைக்கு யார் பத்து விடுத்தங்கள் ஓதுவாங்களோ அவர்களுக்கு சுவர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டப்படும். ஐம்பது விடுத்தங்கள் ஓதினா ஐந்து மாளிகைகள் கட்டப்படும். எப்படியான மாளிகை தெரியுமா அன்பார்ந்தவர்களே? அல்லாஹ் ஒரு மாணிக்கத்தை குடைந்து ஒரு மாளிகை கட்டுவான். அந்த மாளிகையின் உயரம் அறுபது கிலோமீட்டர். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, மாணிக்கம் என்றால் எவ்வளோ விலை, எவ்வளோ பொறுமதியானது. ஒரு மாணிக்கத்தை குடைந்து ஒரு மாளிகை கட்டுவான். எதற்கு? பத்து விடுத்து மோதினா, நூறு விடுத்து மோதினா பத்து மாளிகைகள் கிடைக்கும். இதே குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை யார் ஒரு நாளைக்கு பதினொரு தடவைகள் ஓதுவாங்களோ அவங்களோட வறுமை நீங்கி, கஷ்டம் நீங்கி, துன்பம் நீங்கி, பிரச்சனையெல்லாம் நீங்கி சந்தோஷமான, நிம்மதியான, ஆரோக்கியமான, ராகத்தான, நல்ல செழிப்பான வாழ்க்கை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு ஓதுங்கோ, அல்லாஹும் மீது அன்பு கொண்டு ஓதுங்கோ. இன்ஷா அல்லாஹ் லேசான முறையில் சுவர்க்கம் செல்ல முடியும்.